வணக்கம், நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. POLICE எக்ஸாமோட ஆன்சர் கீயை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறதுனால கிட்டத்தட்ட 99% கரெக்டான ஆன்சர் கீ உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? சம்டைம்ஸ் ஏதாவது 1 or 2 கொஷின்ஸுக்கு ஆன்சர் வேரியேஷன் இருக்கலாம். அப்படி ஆன்சர் வேரியேஷன் இருந்ததுன்னா என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருப்பேன். ஸோ சரியான விடையை தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இன்றைய திருக்குறள் பாருங்கள். கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி இழப்பதோர் கோல். இதுதான் திருக்குறள். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் போயிடலாம். பூமத்திய ரேகைக்கு மிக அருகில் அமைந்துள்ள இந்திய நகரம் சென்னை. ஒளியின் திசை வேகத்தில் செல்லக்கூடிய கதிர்கள் எக்ஸ் கதிர்கள் அண்டு காமா கதிர்கள், ரெண்டுமே ஆன்சர் வரும். மீத்தேன் மூலக்கூறில் கார்பன் அணுவின் இணைதிறன் 4, CH4 methane. வறண்ட காலநிலை, இதற்கான ஆன்சர் வந்து வறண்ட காலநிலை ஜனவரி முதல் மார்ச் வரை. ஓகேங்களா? வெப்ப காலநிலை ஏப்ரல் முதல் மே வரை. ஸோ 1க்கு பாம்பே, 2க்கு சி. சரிங்களா? தென்மேற்கு பருவக்காற்று காலம் ஜூன் முதல் செப்டம்பர் வரை, 3க்கு டெல்லி இருக்கணும். சரிங்களா? தென்மேற்கு பருவக்காற்று காலம் வந்து இதான் 3. அப்போது ஜூன் முதல் செப்டம்பர் வரை. 3ல் டி எங்கே இருக்குது? ஸோ பிசிடி இந்த இருக்குது. ஸோ ஆன்சர் என்னது? சி வருது. இப்போ ஏக்கு பாருங்கள், வடகிழக்கு பருவக்காற்று காலம் வந்து அக்டோபர் முதல் டிசம்பர் வரை. சரியா இருக்கா? So answer C. Okay. எழுத்து பொறிப்புகள் பற்றிய படிப்பு கல்வெட்டியல். உத்தரகாண்ட். இந்த கொஷினுக்கு வந்து ஆன்சர் வந்து டெல்லி தான். சரிங்களா? ஓகே. அடுத்தது ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் இடம் சென்னை. திறந்த விதை தாவரம் ஜிம்னோஸ்பெம். ஜிம்னோ என்றால் திறந்த, ஆஞ்சியோ என்றால் மூடிய பெட்டி, ஆஞ்சியோ என்றால் பெட்டி, பாக்ஸ் என்று பொருள். இந்தியாவின் இந்த கொஷினுக்கு ஆன்சர் வந்து சி. கொஷின் நம்பர் 10 ஆன்சர் ஏ. எந்த பிரிவின் கீழ் சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமையை அறிவிக்க முடியும்? Fundamental rights, Indian polity, article 22. தவறான இணையை கண்டறிக. இதில் ஆன்சர் வந்து பாம்பே. அதாவது தனிநபர் வளம், திமிங்கில புனுகு அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? அது தவறு. இந்திய தேர்தல் ஆணையர்களின் பதவிக்காலம் வந்து 6 ஆண்டுகள் அல்லது 65 வயது வரை. இந்த கொஷின் வந்து பாம்பே. சரிங்களா? ரொம்ப எளிமையான கொஷின் தான். ஒரு 10 கொஷினு கொஞ்சம் சிரமமாக இருக்கலாம், மற்ற எல்லாமே எளிமை தான். ஓகே. மின்சாரத்தை கடத்தும் அலோகம் எது? கார்பன், கிராபைட் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அடுத்து இதற்கு வந்து ஆன்சர் வந்து ஏ, 1 மட்டும் சரி. ஆன்சரு 1 மட்டும் சரி. அடுத்தது சிங்கப்பூரில் நடைபெற்ற பிடே உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியை வென்றவர் வந்து டி குகேஷ். Answer A. இதில் இந்திய சுரங்க, அதாவது இதில் ஆன்சர் வந்து 1 மட்டும்தான் சரி, 2 தவறு. சரிங்களா? அடுத்தது மின்புலம், அதில் கொஸ்டின் நம்பர் 19க்கு 1 மட்டும்தான் சரி. ஸோ 2 தவறு. இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமையிடம் புதுடெல்லி. ஆன்சர் டெல்லி. நாணயங்கள் சிலைகள் உருவாக்கும் வெண்கலம் என்ற காப்பர் கலவையில் இரும்பு உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் 1 தவறு, 2 தவறு. இரும்பெல்லாம் இல்லை. சரிங்களா? மெக்னலியத்துலேயும் இரும்பு இல்லை. அடுத்தது சிஇ அப்படின்னு சொல்கிறாங்களே, கொஸ்டின் நம்பர் 22, இதுக்கு வந்து ஆன்சர் ஏ, இது 1 சரி. சரிங்களா? 2 தவறு. ஓகே. அடுத்தது கொஸ்டின் நம்பர் 23. கொஸ்டின் நம்பர் 23க்கு வந்து டெல்லி, அதாவது 1 மற்றும் 2 தவறு. சரிங்களா? இது வந்து ஜனவரி 1 வரணும். சரிங்களா? ஜனவரி 1 வந்துச்சுன்னா தான் சரி. அடுத்து பாலைவனங்களே இல்லாத கண்டம் எது? ஐரோப்பா. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் 25. கொஸ்டின் நம்பர் 25 பார்த்தீங்கன்னா தவறான இணையை கண்டுபிடிக்க. ஆன்சர் ஏ, முதல் வட்டமேசை மாநாடு 1930. முதல் வட்டமேசை மாநாடு 1930, 32 கொடுத்துருக்காங்க. அரபிக்கடலின் ராணி என்று அழைக்கப்படும் துறைமுகம் எது? கொச்சி. சரிங்களா? இதுக்கு ஆன்சர் வந்து இரத்த தட்டுகள் வந்து த்ராம்போசைட்ஸ்னு வரணும். லீகோசைட்ஸ்னால் வெள்ளை அணுக்கள் என்று பொருள். தவறான இணையை கண்டறிக. இதற்கான சரியான விடை வந்து டி, அதாவது பொருட்களின் சட்டம் 1980ன்னு வரணும். சரிங்களா? ஓகே. அடுத்து கொஸ்டின் நம்பர் 39, தவறான இணையை, சாரி 29, தவறான இணையை கண்டுபிடிக்க. இது வந்து வோல்ட் வந்து மின்னழுத்த வேறுபாட்டின் அலகு, மின்னழுத்தத்தின் அலகு வந்து ஆம்பியர். அடுத்து கொஸ்டின் நம்பர் 30, 30க்கு ஆன்சர் வந்து ஏ. தவறான இணையை கண்டுபிடிங்க. ஆன்சர் 31. 31க்கு வந்து ஆன்சர் பாம்பே. சேவை வரி வந்து ஒரு மறைமுக வரி. அடுத்து அதாவது பிக்னோமீட்டர், பைக்னோமீட்டருங்கிறத அப்படி மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ இது வந்து ஒப்படர்த்தியை கண்டுபிடிப்பதற்கு பயன்படும். அடுத்தது ஐசிஎஸ் தேர்வில் வெற்றி பெற்ற முதல் இந்தியர் வந்து அந்த சத்யேந்திரநாத் தாக்கூர். Answer C. வாங்கும் சக்தி சமநிலையின் அடிப்படையில் இந்தியா எத்தனாவது இடம் அப்படின்னா 3வது இடம்.
ஓகே, அடுத்து கொஸ்டின் நம்பர் 35. 35க்கு ஆன்சர் வந்து 2 மட்டும்தான் சரி. 36 பார்த்தீங்கன்னா மரகதப்புறா, ரொம்ப எளிமையான கொஸ்டின். போக்சோ சட்டம் 2012. ஓகே, அடுத்தது 38 கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் வந்து டெல்லி. சரிங்களா? சிலிக்கன் ஜெர்மனியம் தான் உலோகப் போலிகள். அடுத்து 39க்கு வந்து ஆன்சர் பாம்பே. 40க்கு வந்து answer A. 41 answer Delhi ethylene. 42 answer வந்து சி. 43 answer Bombay. 44 answer வந்து ஏ. 45 answer Delhi. Delhi. So 46க்கான ஆன்சர் வந்து சாரி 45க்கான ஆன்சர் வந்து சி போடணுங்க, சி. 46க்கான ஆன்சர் வந்து 46க்கு வந்து டி. அதாவது 3K -5 3K + 5 வரணும், பட் அப்படி தான் போட்டிருக்காங்க. ஸோ டெல்லி. அடுத்து 47க்கு வந்து பாம்பே ஆன்சரு. 48ஐ பொறுத்த வரைக்கும் சி தான் வரணும், சி ஆன்சரு. அப்புறமேல 49ஐ பொறுத்த வரைக்கும் ஆன்சர் வந்து சி. 50 ஆன்சர் வந்து C. 51 Delhi. 52 Delhi. 53 A. 54 வந்து D Delhi. 55 Delhi. 56 Delhi. 57 Delhi. 58 Delhi.
59 சி. ஒரு கிலோமீட்டருங்கிறது 1000 மீட்டர், அவ்வளோதான். அதை மல்டிபிள் பண்ண வேண்டியது. 60க்கு வந்து டெல்லி. ஸோ நான் போட்டதில் டெல்லி வருது. இதில் வேறு மெத்தட் இருந்ததுன்னா வேறு ஆன்சர் வரலாம், மாறலாம். ஸோ 61 பார்த்தீங்கன்னா 0 ஏ. 62 தவறு. 63 பாம்பே. அப்புறமேல 64 இரவுனா பகல், எள்ளுனா பகல். 65 Bombay. 66 C. 67 Bombay. 68 Bombay. 69 A. 70 Bombay. That's all. Okay, இந்த விடைகளில் ஏதாவது 1 ஆர் 2 வினாக்களுக்கு விடைகள் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஏதாவது உங்களுக்கு ஊர்ஜிதமாக 100% ஆன்சர் தெளிவாக தெரியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? வேறு ஏதாவது ஐயப்பாடுகள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.